அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட என்னது இது, சாப்பிட கூட நேரம் இல்லாமல் இந்த பிரம்மா உக்காந்து தலையெழுத்து எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கார். முதல்ல போய் இந்த மனுஷன் சாப்பிட கூப்பிடுவோம். இந்த பிரம்மா சாதாரண ஆள் இல்லை சாமி. என்ன சரஸ்வதி? அட நீங்கள் தலையெழுத்து எழுத தொடங்கிட்டா நேரம் போகிறதே தெரியாது. முதல்ல டிஃபன் சாப்பிட வர வாங்க. என்ன செய்யறது சரஸ்வதி, எல்லாருக்கும் தலையெழுத்தை நான் தான் எழுதணும்னு ஏன் தலையில் எழுதுனது யாருன்னு தெரியல. தெரிஞ்சா அவனை ஒரு வழி பண்ணிடுவேன். அட உங்களுக்கு யாரும் எழுதலை, உங்களுக்கு நீங்களே தான் எழுதிக்கிட்டீங்க. என்னவோ சரஸ், என்னாலேயே நம்ப முடியலை. ஆமாம், இந்த தொழிலே எனக்கு பிடிக்கல சரஸ்வதி. அட என்ன இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எழுதுறது தலையெழுத்துல தானே ஒரு மனுஷனோட வாழ்க்கையே அடங்கி இருக்குது. அதை போய் வேணான்னு சொல்கிறீங்களே சாமி. நான் எழுதுறேனே தவிர அதை யாராலையாவது படிக்க முடியுதா? ஆ? எதுக்கெடுத்தாலும் தலையெழுத்து தலையெழுத்துன்னு சொல்லி தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க. தலையெழுத்து, ஐயோ கடவுளே, நானே என்ற தலையில் அடிச்சுக்கிட்டேனே. பாத்தியா சரசு, நான் எழுதின தலையெழுத்து உனக்கே பிடிக்கல. அட பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் வாழ்ந்து தானுங்க ஆகணும். நீங்கள் இப்படியே வேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா டிஃபன் ஆறி போயிடும். உங்களுக்காக கோலா புட்டும் கொண்டக்கல்லையும் செஞ்சு வச்சிருக்கிறேன், போய் சாப்பிடுங்க. நாராயணா நாராயணா. வணக்கம் பிரபு. ஆஹா, நாரதரு கரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டான் ஐயா. என்ன விஷயம் நாரதா? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் புலம்புனது என் காதில் கேட்டுச்சு, அதான் அப்படியே உங்களை பார்க்கலாமேன்ட்டு வந்தேன். நாரதரே கொஞ்சம் இருங்க, அவர் இன்னும் டிஃபன் சாப்பிடல. சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக உட்காந்து பேசுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் டிஃபனை சாப்பிட்டு வந்துடுறேன். தேவி, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் வந்திருக்கேன். என்னது முக்கியமான விஷயமா? என்ன நாரதா? நான் நேற்றுக்கு பூலோகம் போயிருந்தேன். அங்கே ஒரு சினிமா பார்த்து அப்படியே அசந்து போயிட்டேன். என்னது சினிமாவா? ஆமாம் தேவி, மனுஷங்க எல்லாருமே இங்கே படைக்கப்பட்டாலும் அவங்க அங்கே படைக்கிற படைப்பு இருக்கே, சூப்பர் தேவி, அட்டகாசம். அட அப்படி என்ன சூப்பர்? அவங்க செஞ்சிருக்கிற கிராஃபிக்ஸு, படப்பிடிப்பு என்ன அருமை தெரியுமா? நீங்கள் பிரம்மாவை கூட்டிகிட்டு போய் அந்த படத்தை பாருங்க. பார்க்கறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன, அது எப்பேற்பட்டதுன்னு விளக்கமாக தெளிவாக சொல்லுங்க. அப்போதானே நான் பிரம்மாவை கூப்பிட்டு போய் அவர் கூட அந்த சினிமாவை நான் பார்க்க முடியும். கரெக்டாக கேட்டீங்க. சினிமானா என்ன, தியேட்டர்னா என்ன, எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆஹா, கொலா புட்டும் கொண்டக்கடலை மசாலாவும் என்ன டேஸ்ட்டாக இருக்குது. ஆ.